Hi guys, welcome to Raasi Galata. நாம் இன்றைக்கி ராசி கலாட்டாவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அட, இந்த ஒரே ஒரு பெண் இருந்தால் போதும், இதோட ஈ பழகி எதுவுமே உங்கள் வீட்டு பக்கம் கூட வராது. நீங்கள் ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, அந்த டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு தேவையான சில டிப்ஸுங்களும் இதோட சேர்த்து பார்க்கலாம். வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டு கட்டலெல்லாம் இது போல் சைடில் வந்து நம்ம வைப்போம் பார்த்திங்களா, கீழே வந்து புரண்டு விழாமல் இருக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் கால் வந்து தூக்கி வைக்கிறதுக்கு, இது போல் வந்து நம்ம காசை கொடுத்து ஐநூறுரூபா அறநூறுபா கொடுத்து வேஸ்ட்டாக செலவு பண்ணி வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் வந்து இருக்கிற வேஸ்ட்டான இது போல் புடவைங்க இருந்தாலே நம்ம சூப்பராக செஞ்சிடலாம். நான் வந்து இப்போ வந்து ரெண்டு பூனம் புடவை வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட காட்டன் சாரீ இருந்தால் கூட எடுத்துக்கலாம், இல்லை வேறு எந்த சாரியாக இருந்தாலும் பரவாயில்ல, கிழிஞ்சு போன சாரியாக இருந்தால் கூட பரவாயில்ல. இது போல் அழகாக வந்து ரோல் பண்ணிவிட்டு சாக்லேட் சாக்லேட் சீ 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 அப்படின்ற மாதிரி அது மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்க இந்த சாரியை ரோல் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து இந்த ரெண்டு பக்கமும் சாக்லேட் சாக்லேட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா ரெண்டு சைடும் லப்பர் பேண்டு, அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட வந்து கிளாத் பேண்டு கூட இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஹேர் பேண்டு கூட சின்னதாக வரும் பார்த்திங்களா, அது கூட வந்து நீங்கள் அழகாக வந்து போட்டு குட்டிட்டிங்கன்னா சூப்பரான இந்த பில்லோ வந்து ரெடி ஆகிடுச்சு. இது மேலே வந்து நல்லா பொசு பொசுன்னு இருக்கிறதுக்காக நான் குழந்தையோட பிளாங்கெட்டை வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். உங்ககிட்ட இது போல் பிளாங்கெட் இருந்தாலும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஷால் எல்லாம் வேஸ்ட்டு ஷால் எதுனா வச்சுருந்தீங்கன்னா கூட அழகாக வந்து அந்த ஷாலை கூட மறுபடியும் இன்னொரு ரோல் பண்ணி அழகாக லப்பர் பேண்ட் போட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு சூப்பரான இந்த லாங் பில்லோ வந்து ரெடி ஆகிடும். நம்மள பல பேருக்கு வந்து நைட்டில் தூங்கும்போது இது மாதிரி காலை வந்து மேலே வச்சு தூங்குற பழக்கம் இருக்குது. அதுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம பிரியாணிலாம் வாங்கினா இது போல் பாக்ஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த பாக்ஸை வந்து நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இது போல் செஞ்சு பாருங்கள். இந்த பாக்ஸை வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஆர்கனைசர் தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, கரெக்டாக இந்த க்ளோஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த இடத்த வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணி ரவுண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து சிசரில் வந்து கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணுங்கள், அப்படி இல்லைனா கத்தியை வந்து ஹீட் பண்ணி கட் பண்ணுறதா இருந்தால் இன்னும் ரொம்ப ஈஸி. ஆனால் சிசரில் கட் பண்ணுறதே எனக்கு என்னவோ ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஒரு ஸ்கெட்ச் பென் எடுத்து நம்ம இந்த ஆர்கனைசரை கொஞ்சம் டிசைனாக வரையறதுக்காக நம்ம டிக் பண்ணுவோம் பார்த்திங்களா, அதே மாதிரி டிக்கு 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 டிக்குன்னு நம்ம வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து வேறு என்ன மாதிரி இன்னும் ஒரு சில ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிளாக கூட நீங்கள் வந்து போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சும்மா இது போல் டிக் டிக் அதை மாதிரி மட்டும் போட்டுட்டு சிசர் வச்சு வந்து கரெக்டாக நம்ம வரைஞ்ச, நான் வந்து அதனால தான் வந்து ஸ்கெட்சில் வரைஞ்சேன். இதுவே பென்சில்லாம் வரைஞ்சோம்னா அந்தளவுக்கு அது போல்டாக தெரியாது. ஸோ நம்ம இது போல் ஸ்கெட்சில் வரைஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து அது போல்டாக தெரியும். நம்ம கட் பண்ணுற வரைக்கும் வந்து நமக்கு வந்து அது நல்லா கிளியராகவும் தெரியும். ஸோ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி முடித்த உடனே பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்குது. இதில் வந்து நம்ம வெஜிடபிள்லாம் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். ஸோ வெஜிடபிளில் இருக்க தண்ணியெலாம் வடிகிறதுக்காக கீழே வந்து இது போல் ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து சமையலுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் கழுவுவோம் பார்த்திங்களா, அந்த ஒரு பேஸ்கெட்டாக தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த பேஸ்கெட்டில் நம்ம என்னென்னலாம் யூஸ் கழுவணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து இது போல் போட்டு அழகாக வந்து கழுவிக்கலாம். அந்த கீழே ஹோல்ஸ் போட்டிருக்கிறதுனால எல்லா தண்ணியும் வடிஞ்சிரும். அப்படி இல்லைனா இது போல் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் கூட நம்ம டைனிங் டேபிளில் இல்லை நம்ம கிச்சன்லன்னு அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சோம்னா பார்க்குறதுக்கு செம்ம க்யூட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் இது போல் ஒரு லெமன் இருந்தால் எடுத்துக்கோங்க. லெமனை வச்சு தான் இந்த டிப்ஸு. அப்படி உங்ககிட்ட லெமன் இல்லைன்னா ஒரு ரெண்டு மூடி அளவுக்கு வினிகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து என்கிட்ட லெமன் இருக்கிறதுனால நல்ல லெமனை வந்து கசக்கிட்டு நான் வந்து இது போல் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூடி அளவுக்கு வந்து சாறு வந்து வந்திருக்கு. உங்ககிட்ட வந்து லெமன் இல்லைன்னா நீங்கள் வந்து வினிகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை வச்சு தான் நம்ம வீட்டில் இருக்க எலி, பல்லி, கரப்பாம்பூச்சி, ஈ, பழகி எல்லாத்தையும் துரத்த போகிறோம். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, இது கூட வந்து கொஞ்சம் பேக்கிங் சோடா வந்து நம்ம சேர்த்தோம்னா, அதாவது நம்ம சமையலுக்குலாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா ஆப்ப சோடா, அதை சேர்த்தோடனே புஷ்ஷுன்னு அப்படியே இது போல் பொங்கி வரும். நம்ம வீட்டில் பாத்திரம் தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்பாஞ்ச் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அப்படி இல்லைன்னா நம்ம ஃபேன்சி ஸ்டோரில் பத்து ரூபாய்க்கு ஒரு ஸ்பாஞ்ச் கொடுப்பாங்கல்ல, அந்த ஸ்பாஞ்சை கூட இது போல் நீங்கள் வந்து மெலிசாக கட் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க லிக்விடில் வந்து நல்லா முக்கிட்டு நம்ம இது போல் நம்ம வீட்டு கிச்சனில் வந்து ஒரு பின்னை வச்சு இது போல் ஹோல்ட் பண்ணிட்டோம்னா இந்த ஸ்மெல்லுக்கு நம்ம கிச்சனில் வந்து அந்த ஈ, கரப்பாம்பூச்சி, பல்லி, அதுக்கப்புறம் பழைய எதுவுமே வராது. இது நம்ம வீக்லி ஒன்ஸ் இந்த ஸ்பாஞ்ச்லேயே லிக்விடை மட்டும் ஸ்ப்ரே பண்ணிவிட்டால் போதும். நெக்ஸ்ட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த லெமன் பேக்கிங் சோடா லிக்விடில் வந்து கொஞ்சம் வந்து இருந்துச்சு. அதில் வந்து நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா இன்னும் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணி நம்ம கிச்சனில் கேஸு, கேஸ் பின்னாடி கவுண்டர் டாப், அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடெலாம் எடுத்து வைப்போம் பார்த்திங்களா அந்த இடம், அதுக்கப்புறம் நம்ம கிச்சனோட ஷெல்ஃபுன்னு எல்லா இடத்துலையும் அந்த லிக்விடை வச்சு நம்ம ஃபுல்லாகவே வந்து தொடச்சி கொடுத்துட்டோம். இது போல் வீக்லி டூ டைம்ஸ் பண்ணால் போதும், நம்ம கிச்சனில் வந்து இந்த ஈ, பழைய, அதுக்கப்புறம் பல்லி, கரப்பாம்பூச்சி எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இந்த எலுமிச்சப்பழ தோலை வந்து நம்ம தூக்கி போடாமல் நம்ம வீட்டில் பிரியாணி இலை இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில இருக்கிற ஸ்மெல் வந்து ஒரு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த ஸ்மெல்லை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் வந்து எதுனா மீன், அதுக்கப்புறம் அந்த கறிலாம் வச்சா அதோட ஸ்மெல் வந்து அப்படியே இருக்கும். நம்ம அந்த மாதிரி டைமில் வந்து இது போல் ஒரு பவுலில் இந்த லெமனோட தோல், பிரியாணி இலை, அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, இது மூணுத்தையும் வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நம்ம ஃப்ரிட்ஜில் என்ன ஒரு பேட் ஸ்மெல் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே இந்த பொருள் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எப்போவுமே நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் வந்து கொசு தொல்லை அதிகமாக இருக்குது. நம்ம கொசு வலை வச்சுருந்தாலும் நம்ம கொசு வலை மேலேயும் வந்து கொசுங்க வந்து மொச்சிக்கிட்டே இருக்குது. இப்போ கொசு வலைலாம் போட்டிங்கன்னா வந்து கொசு வலை மே தாண்டி வந்து கொசு வந்து உள்ளே வராது. ஆனால் கொசு வலையில் பார்த்திங்கன்னா அந்த கொசு வந்து நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு ரூமில் வந்து எதுனா துணி ஸ்க்ரீன்லலாம் பார்த்திங்கன்னா கொசு தொந்தரவு அப்படியே அதிகமாக இருக்கும். அப்படியே அப்படியே ஸ்க்ரீன்லாம் பார்த்திங்கன்னா பார்த்து தெரியும், அப்படியே கொசு வந்து மொச்சிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இடத்துலலாம் இது போல் சாம்பிராணியை வந்து நல்லா தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது போல் வாட்டர் பாட்டிலில் ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம டெய்லி இல்லை டூ டேஸ் ஒன்ஸ் கொசு வலையில், அதுக்கப்புறம் நம்ம வீட்டு ரூமில் வந்து ஸ்க்ரீனில் எல்லா இடத்துலையும் வந்து நம்ம இது போல் தொளிச்சு விட்டோம்னா அந்த ஸ்மெல்லுக்கு வந்து கொசு மறுபடியும் வரவே வராது. நம்ம சாம்பிராணி போட்டிருக்கறதுனால நம்ம வீட்டு ஸ்க்ரீனில் கொசு வலையெல்லாம் அந்த கொசுவோட முட்டை இருந்துச்சுனாலும் அந்த கொசுவோட முட்டை வந்து இறந்துரும். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம இது போல் தக்காளியெல்லாம் அரிஞ்சிட்டு பாதி வந்து அப்படியே வச்சுட்டோம்னா அது மேலே அப்படியே குட்டி குட்டி குட்டியாக பொடி, அதை வந்து பழைய ஈன்னு சொல்லுவாங்க. அந்த ஈ வந்து அப்படியே மொச்சிக்கிட்டு இருக்கும். இதுவே நம்ம கிச்சனில் வந்து வேறு எதனா வச்சுட்டோம்னா கூட அப்படியே மொக்கும் அந்த பழைய ஈ. அதை வந்து எப்படி பர்மனெண்ட்டாக நீக்கலான்னா, இது போல் ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த வாட்டர் பாட்டிலில் இது போல் ஒரு அல அரை தக்காளியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம உள்ளே போட்டுக்கலாம். ஒரு கம்பியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம அந்த வாட்டர் பாட்டிலில் வந்து இது போல் சுற்றி வந்து ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இந்த பழைய ஈ ஈக்கெலாம் வந்து தக்காளி தான் அவங்களோட ஃபேவரட் டிஷ்ஷு. ஸோ தக்காளி இதை தேடி தான் அவங்க வருவாங்க. ஸோ தக்காளி தேடி வரும்போது என்ன ஆகும், நம்ம வீட்டில் வந்து சமையல் சாப்பாடு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டு கிச்சனில் என்ன சாப்பிட்ற பொருள் இருந்தாலும் அதை அப்படியே என்ன பண்ணுவாங்க, மொச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னா நம்ம இது போல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம். ஏன்னா வந்து நம்ம போட்டிருக்க குட்டி குட்டி ஹோல்ஸ் வழியாக அந்த பழைய ஈலாம் உள்ளே போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அவங்களால வெளியே வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, அவங்களுக்கு தக்காளியை விட்டுட்டு வர்றதுக்கு வந்து என்ன பண்ணாது, மனசு வந்து வராது. ஸோ அந்த பாட்டிலுக்குள்ளேயே இருந்துருவாங்க. நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம இது போல் செஞ்சால் போதும், நம்ம வீட்டு கிச்சனில் வந்து எந்த பழைய ஈ எதுவுமே வராது. இந்த டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம ராசி கலெக்ஷன்லேருந்து இன்றைக்கான அப்டேட்ஸ் தான். இந்த சூப்பரான அனார்கலி வந்து ஜஸ்ட் நம்ம எயிட் ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இந்த சூப்பரான அனார்கலியும் நம்ம எயிட் ஃபிஃப்டிக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு வரப்போகிறது சூப்பரான கலர் காம்பினேஷனில் வரக்கூடிய இந்த லாங் ஃப்ராக் தான். இது வந்து ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி இங்கே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பத்து கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட ராசி கலெக்ஷன் அஃபிஷியல் சேனல் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பும் வந்து நான் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் ஜாயின் பண்ணி நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இருக்கிறதுலே நம்ம கிட்ட தான் ரொம்பவே கம்மியான ரேட்டு. எதுனாலனா நம்ம டேரக்ட் ஃப்ரம் மேனுஃபேக்சர் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேருந்தே நம்ம வாங்குறதுனால நம்ம கிட்ட தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata. மறக்காமல் எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.